தந்திருக்கும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்க இருக்கிறோம். முதலாவதாக ஈமான் கலாச்சார மையத்தின் பொதுச் செயலாளர் திரு ஹமீது யாசின் அவர்களை பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களையும் அழைத்த நம்முடைய விழா நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு, நம்முடைய ஐயா சப்சன் அவர்களை பற்றி எங்களுக்கு ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். அவர்களுக்கு இப்போ அவங்க வந்து ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆளுமை. அதனை மிகச் சரியாக நம்முடைய கேலக்ஸி நிறுவனத்தார் அதை ஏற்பாடு செய்ததோடு, நம்முடைய சகோதரர் அபுதாஹிர் அவர்கள் இதற்கான பின்புலமாக இருந்து செய்திருக்கிற அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய நம்முடைய ஈமானுடைய என்னுடைய தலைவர் அபிபுல்லா அவர்களுக்கும், நம்முடைய இக்பால்லாம் வந்து பேச ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுவாங்க. அதுபோல் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் பேச்சை கேட்கறதுக்காக தான் நானும் வந்திருக்கிறேன். எனவே எங்களை அழைத்தமைக்கு நன்றி தெரிவிப்பதோடு, இன்னும் இது போன்ற நிறைய புத்தகங்கள் தொடர்ந்து எழுத வேண்டும். நம்முடைய ஜெசீரா சிஸ்டர் சொன்ன மாதிரி அவர்களுக்கு வந்து நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கறதுக்கு வேண்டிக் கொண்டு வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.